அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடம் என்பது நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டது. அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலே ராசிகள் வரும். அதையடுத்து அந்த ராசிகள் அடிப்படையிலே லக்னங்கள் வரும், ராசி சக்கரம் வரும், அடுத்து தசாபுக்தி இருப்புகள் வரும். இப்படி பல்வேறு விதமான சில குறிப்புகள் நட்சத்திரங்களில் இருந்து தான் ஆரம்பிக்கப்படும். நட்சத்திரத்தை வைத்துத்தான் ராசியை கணிக்க முடியும். நட்சத்திரத்தினுடைய பாதத்தை வைத்துத்தான் அது மேஷராசியா அல்லது ரிஷபராசியா என்று கணிக்க முடியும். கிருத்திகை நட்சத்திரம் என்று சொன்னால் அது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் உண்டு. கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசியில் வரும். கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசியில் வரும். ஆக அப்படி நட்சத்திரங்களுக்கு இப்போ நட்சத்திரங்களை வைத்துத்தான் ராசியை கணிக்க முடியும். அந்த நட்சத்திரனுடைய பாதங்களை சிறப்பாகவும் குறிப்பாகவும் கணித்துத்தான் ராசிகளையும் கணிக்க முடியும். இப்போது அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூன்றும் மேஷராசியில் வரும். ஆனால் கிருத்திகை 1ஆம் பாதம் மேஷராசியில் வரும், 2, 3, 4 பாதங்கள் ரிஷபராசியில் வரும். ஆக அந்த நட்சத்திரத்தை வைத்தும் நட்சத்திரனுடைய பாதத்தை வைத்தும் தான் எந்த ராசி என்று சொல்லி முடிவு செய்வார்கள். ஆக ராசியை முடிவு செய்வதற்கூட நட்சத்திரம் தான் தேவை, அந்த நட்சத்திரத்துடைய பாதம் தான் தேவை. அந்த விதத்திலே பார்த்தால் மொத்தத்திலே 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இது மொத்தம் 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்கள் என்றால் 3 நட்சத்திரங்களுக்கு ஒரு அதிபதி. இப்போது கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான்.
அடுத்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். அடுத்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு. அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. ஆக இப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரங்களிலே 3 நட்சத்திரங்களுக்கு ஒரு தலைவர். அந்த 3 நட்சத்திரங்களுக்கு 9, 3, 27 ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த 3 நட்சத்திர தலைவராக ஒரு கிரகம் அமைகிறது. ஆக அப்படி அமையக்கூடிய அந்த கிரகங்கள் நன்மையையும் தீமையையும் அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அமையும். அதே போல் நட்சத்திரம் என்பது இருக்கிறதே, அந்த நட்சத்திரத்தை வைத்துத்தான் அவர்கள் எந்த ராசியிலே பிறந்திருக்கிறார்கள் என்று கணிப்பதைப் போல அந்த நட்சத்திரத்தை வைத்துத்தான் அவர்கள் எந்த கணத்திலே பிறந்திருக்கிறார்கள் என்று கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக ஜோதிடத்திலே திருமண பொருத்தம் பார்க்கிற போது 12 வகையான பொருத்தங்களை பார்ப்பார்கள். தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசியாதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், விருட்ச பொருத்தம் என்று 12 பொருத்தங்களை பார்ப்பார்கள். இதிலே இரண்டாவது பொருத்தமாக வருவது கணப்பொருத்தம். கணம் என்று சொன்னால் குணம், அதாவது இயல்பு என்று பொருள். அதாவது தேவகணம், மனிதகணம், ராட்சசகணம் என்று சொல்லி 3 கணங்கள் இருக்கிறது. அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தை வைத்தே அந்த நட்சத்திரத்துக்கு உரிய ராசியை வைத்தே அந்த ஜாதகர் எந்த ராசியிலே எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார் என்பதை பார்த்து அவர் மென்மையான குணமுடையவரா, கொஞ்சம் கரடுமுரடான குணமுடையவரா, அல்லது மென்மையும் கரடுமுரடும் இல்லாமல் ஒரு சராசரியான மனநிலை உடையவரா, குணமுடையவரா என்பதையெல்லாம் நிர்ணயம் செய்யக்கூடியது எது என்று சொன்னால் அந்த நட்சத்திரங்கள் தான். ஆகவே ஒரு மனித தேவகணம் என்று சொல்லுகிறோம். தேவகணம் என்று சொன்னால் தேவர்கள் பொதுவாக அதாவது மென்மையான குணம் படைத்தவர்கள், பொறுமையை கடைப்பிடிப்பவர்கள், நிதானத்தை கடைப்பிடிப்பவர்கள், அறத்தை கடைப்பிடிப்பவர்கள், எதையிலும் அவசரப்பட மாட்டார்கள், எதிலும் கொஞ்சம் பொறுமைசாலியாக இருப்பார்கள். யாராவது அவர்களை கடிந்து விட்டாலும் அல்லது பேசிவிட்டாலும் ஆத்திரத்தினாலே சில வன்மையான சொற்களை கூறிவிட்டாலும் அந்த தேவகணம் படைத்தவர்கள் எல்லாம் திருப்பி தாக்குகிற போதோ திருப்பி சொல்லுகிற போதோ கூட மென்மையான முறைமையிலே தான் சொல்லுவார்கள். அந்த மாதிரி குணம் படைத்தவர்களுக்கு தேவகுணம், தேவகுணம் படைத்தவர்களை தேவகண மனிதர்கள் என்று சொல்லுவார்கள். அந்த தேவகணத்திற்கு அது அச்சாரமாக விளங்குவது, அடிப்படை ஆதாரமாக நமக்கு விளங்குவது நம்ம அந்த நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தை வைத்துத்தான் அவன் தேவகணமுடையவனா, மனிதகணமுடையவனா, ராட்சசகணமுடையவனா என்று பார்க்கலாம். இப்பொழுது பார்த்தால் இந்த தேவகணத்திலே மென்மையும் பொறுமையும் நிதானமும் இருக்கும் என்று சொன்னேன். அதே நேரத்தில் இந்த மனித கணத்திலே, மனித கணம் என்று சொல்கிறாங்களே மனுஷகணம், அந்த மனித கணத்திலே பொறுமை நிதானம் இருக்கும். அதே நேரத்திலே உரிமைக்கு குரல் கொடுப்பார்கள். அதாவது உரிமைக்கு குரல் கொடுப்பார்கள். ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை ஏற்று பேசுவார்கள். அதே நேரத்திலே அவர்கள் மிகவும் கரடுமுரடாகவும் பேசாமல் மென்மையான முறையில் பேசி, அதே நேரத்திலே சத்தமாகவும் பேசி தன்னுடைய நிலைமையை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் போராடுவார்கள், வாதாடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மனித குணமுடையவர்கள். அந்த மனித குணமுடையவர்களை மனித கணம் என்று சொல்வார்கள். அடுத்து ராட்சச கணம் என்று சொல்வார்கள். ராட்சச கணம்னாக்கா கரடுமுரடாக இருப்பவன். அப்படியே டை என்று சொன்னால் உடனே அவனும் டை என்று பலமுறை சொல்லுவான். நாம் ஒரு அடி அடித்தால் அவன் 2 அடி 3 அடி 4 அடி கொடுப்பான். ஆக அப்படிப்பட்டவன் கரடுமுரடானவன், வன் சொல் உடையவன், முரட்டுத்தனமுடையவன், பிடிவாத குணமுடையவன், கோப குணமுடையவன், இப்படியெல்லாம் இருப்பவர்கள் ராட்சச கணத்திலே இருப்பார்கள் என்று சொல்லுவார்கள் பொதுவாக. ஆகவே இந்த தேவகணம், மனிதகணம், ராட்சச கணம் என்று சொல்லக்கூடிய 3 கணங்களிலே அவர் பிறந்த நட்சத்திரத்தை வைத்து இவர் தேவகணம், இவர் மனிதகணம், இவர் ராட்சச கணம் என்று சொல்லுகிறோம். ஆகவே அந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலே தான் அவருடைய குணங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகவே 27 நட்சத்திரங்கள் இருக்கின்ற காரணத்தினால் எந்தெந்த நட்சத்திரங்கள் தேவகணம் படைத்த நட்சத்திரங்கள், எந்த எந்த நட்சத்திரங்கள் மனிதகணம் படைத்த நட்சத்திரங்கள், எந்த எந்த நட்சத்திரங்கள் ராட்சச கணம் படைத்த நட்சத்திரங்கள் என்று சொல்லி என்று பார்ப்போம். அந்த விதத்தில் இப்போது அந்த நட்சத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி ஆகிய இந்த 9 நட்சத்திரங்கள் தேவகணம் உடைய நட்சத்திரங்கள். இந்த 9 நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பொறுமையானவர்களாக இருப்பார்கள், நிதானமுடையவர்களாக இருப்பார்கள், எதிலும் அவசரப்படாதவர்களாக இருப்பார்கள், ஆத்திரப்படாதவர்களாக இருப்பார்கள். அதாவது பிறருக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிற போது கூட மென்மையாக சொல்லுவார்கள். விரோதிகளிடத்திலே பேசுகிற போது கூட அவர்களிடத்திலே தன்மையாகவும் மென்மையாகவும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக சாதாரண நல்ல மென்மையான அணுகுமுறையை கடைப்பிடிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் தேவகணம் படைத்தவர்கள். ஆகவே இந்த 9 நட்சத்திரங்களை பிறந்தவர்கள் தேவகுணம் படைத்தவர்கள், பொறுமை குணம் படைத்தவர்கள், நிதான குணம் படைத்தவர்கள், நல்ல பொறுமை படைத்தவர்கள் என்பதை சொல்லிக்கொள்ளலாம். அடுத்து மனிதகணம்.
மனித கணத்திற்கென்று 9 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த மனித கணம் என்பது என்று எப்படி சொன்னால், ராட்சச கணத்தைப் போல கரடுமுரடாகவும் இருக்க மாட்டான், தேவகணத்தைப் போல ரொம்ப மென்மையாகவும் இருக்க மாட்டான், ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருப்பான். ஆக அந்த விதத்திலே பார்க்கிற போது அவர்கள் மனித குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். நேர்மை, நியாயம் இதெல்லாம் கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் உரிமைக்கு குரல் கொடுப்பார்கள். உறவுக்கு கை கொடுத்தல், உரிமைக்கு குரல் கொடுத்தல் என்று சொல்வார்களே, அதே போல் உறவுக்கும் கை கொடுப்பார்கள், உரிமைக்கும் குரல் கொடுப்பார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் இந்த மனித கணம் உடைய நட்சத்திரத்தை உடையவர்கள். அந்த மனித கணத்திற்குரிய 9 நட்சத்திரங்கள் எது எது என்று சொன்னால், பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்தரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இந்த 9 நட்சத்திரங்களும் மனித கணமுடைய நட்சத்திரங்கள். அதுக்கடுத்து இந்த மனித கணமுடைய நட்சத்திரங்கள், இந்த மனித கணமுடைய நட்சத்திரங்களில் ஒரே ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் என்று சொன்னால் அந்த 3 நட்சத்திரங்களும் ஒரே கணத்திலே வராது. ஒன்று தேவகணமாக வரலாம், ஒன்று மனித கணமாக வரலாம், ஒன்று ராட்சச கணமாக வரலாம். அடுத்து ராட்சச கணங்களாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எது? கரடுமுரடானவர்களாக, கொஞ்சம் கோபக்காரர்களாக, கொஞ்சம் வன்முறையிலே ஈடுபடுபவர்களாக, எதிரியுடைய சவால்களை எல்லாம் சமாளிக்கக்கூடியவர்களாக, அஞ்சா நெஞ்சம் உடையவர்களாக விளங்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் இந்த ராட்சச கணம் உடையவர்கள். அந்த ராட்சச கணத்திற்குரிய அந்த நட்சத்திரங்கள் 9 நட்சத்திரங்கள் எவை என்பதை இப்போது சொல்லுகிறேன். கிருத்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம். இந்த 9 நட்சத்திரங்கள் ராட்சச கணமுடைய நட்சத்திரங்கள். இந்த ராட்சச கணம் என்று சொல்வார்கள். ராட்சசன் என்று சொன்னால் கொடுமையானவன் என்று பொருளிலே சொல்லுவார்கள். ஆனால் அதை அப்படியும் எடுத்துக்கொள்ளாமல் ராஜச கணம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு அரசன் எப்படி கொஞ்சம் அதிகாரத்தை செலுத்துவானோ அதை போல தலைமை பதவியில் இருப்பவர்கள் எப்படி கொஞ்சம் அதிகாரத்தை பிரயோகிப்பார்களோ அதை போல தன்னுடைய அதிகாரத்தை பிரயோகிப்பவர்களாக இந்த ராட்சச கணத்தைச் சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் இவர்களை ராட்சச கணம் என்றும் சொல்லலாம், ராஜச கணம் என்றும் சொல்லலாம். ஆக இப்போது தேவகணத்திலே 9 நட்சத்திரங்களை பார்த்தோம், மனித கணத்திலே 9 நட்சத்திரங்களை பார்த்தோம், ராட்சச கணம் என்று சொல்லக்கூடிய ராஜச கணத்திலேயும் 9 நட்சத்திரங்களை பார்த்தோம். இதிலே கேதுவுடைய நட்சத்திரங்களை பார்த்தால் அஸ்வினி, மகம், மூலம். ஆக அஸ்வினி என்பது தேவகணத்திலே வருகிறது, அடுத்து மகம் மூலம் இரண்டும் ராட்சச கணத்திலே வருகிறது, ராஜச கணத்திலே வருகிறது. ஆக இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு கணம் இருக்கிற போது அந்த நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்களுக்கு ஒரு தலைவனாக ஒரு கிரகம் வருகிற போது அந்த கிரகத்துடைய நட்சத்திரங்கள் ஒன்று தேவகணத்திலே இருக்கும், ஒன்று மனித கணத்திலே இருக்கலாம், அல்லது ஒன்று ராட்சச கணத்திலே இருக்கலாம். ஆக எப்படியாவது அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் வேறு வேறு அணியிலே தான் இருக்கும், வேறு வேறு கணங்களிலே தான் இருக்கும். ஆனால் இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒரே கணத்திலே வரக்கூடியது ஒன்றே ஒன்று தான். அதுதான் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். ஆக இந்த பரணி, பூரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திர நாயகன் யார் என்று சொன்னால் அவன்தான் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் முழுவதும் மனிதகண நட்சத்திரமாகவே இருக்கும். ஆனால் வேறு எந்த கிரகத்துடைய நட்சத்திரங்களும் ஒரே கணத்தில் தேவகணத்திலோ அல்லது மனித கணத்திலோ அல்லது ராட்சச கணத்திலோ வருவதில்லை, வேறு வேறு கணங்களிலே வரும் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். திருமண பொருத்தம் பார்க்கிற போது இந்த கணப்பொருத்தம் ஒரு முக்கியமான பொருத்தம். அதாவது பெண் வந்து பெண்ணுக்கும் ஆணுக்கும் பொருத்தம் பார்ப்பார்கள். அப்படி பொருத்தம் பார்க்கிற போது இந்த பெண்ணுக்கு இந்த ஆணை திருமணம் செய்து கொடுக்கலாமா என்று பார்க்கிற போது பெண்ணுடைய கணத்தை பார்ப்பார்கள். வேறு பல பொருத்தங்களை எல்லாம் பார்த்துவிட்டு அடுத்து கணப்பொருத்தத்தை பார்ப்பார்கள். அப்படி கணப்பொருத்தத்தை பார்க்கிற போது பெண்ணுக்கும் பையனுக்கும், அதாவது மணமகளுக்கும் மணமகனுக்கும் ஒரே கணமாக இருக்கலாம். பெண்ணும் தேவகணம், பையனும் தேவகணம், அருமையாக செய்யலாம். பெண்ணும் மனிதகணம், பையனும் மனிதகணம், அருமையாக பொருத்தங்கள் இருக்கிறது என்று சொல்லலாம். பெண்ணு ராட்சசகணம், பையனும் ராட்சசகணம்னா அதையும் பொருத்தலாம். என்னென்னு சொன்னால் ஆண்மான் பெண்மானோடு சேரும் தேவகணம். அடுத்து ஆண் எருது பெண் பசுவோடு சேரும், அது மனிதகணம். அடுத்து ஆண் புலி பெண் புலியோடு சேரும், அது வந்து ராட்சசகணம். ஆக புலி புலியோடு சேரணும், எருதும் பசுவும் சேரணும். அடுத்து ஆண்மான் பெண்மானோடு சேரணும். ஆக அப்படி தேவகணம் தேவகணத்தோடு சேரலாம், மனிதகணம் மனிதகணத்தோடு சேரலாம், ராட்சசகணம் ராட்சசகணத்தோடு சேரலாம். அதே நேரத்தில் மாறி சேரலாமா என்று சொன்னால் மாறியும் சேரலாம். எப்படி சேரலாம்னா, தேவகணத்தோடு மனிதகணம் சேரலாம், மனிதகணத்தோடு தேவகணம் சேரலாம். அடுத்து மனிதகணத்தோடு ராட்சசகணம் சேரலாம், ராட்சசகணத்தோடு மனிதகணம் சேரலாம். ஆனால் தேவகணமும் ராட்சசகணமும் ஒன்றாக சேரக்கூடாது. அதிலே கூட தேவகணம் என்பது பெண்ணாக இருந்து ஆணுடைய நட்சத்திரம் ராட்சசகணமாக இருக்கக்கூடாது. அதுவே பெண்ணுடைய கணம் ராட்சசகணமாக இருந்தாலும் ஆணுடைய கணம் தேவகணமாக இருந்தால் சேர்க்கலாம். ஏன் என்று சொன்னால் பொதுவாக பெண்கள் இயற்கையிலேயே மென்மையானவர்கள். அப்படி மென்மையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணானவள் ராட்சச கணத்திலே, அந்த ராட்சச கணத்திலே பிறந்திருப்பாளேயானால் அந்த பெண் வீரம் மிக்கவளாக, தீரம் மிக்கவளாக, துணிச்சல் மிக்கவளாக, தைரியம் மிக்கவளாக விளங்குவாள். ஆகவே பெண்ணுக்கு ராட்சச கணம் இருக்கலாம். ஆணுக்கு இருக்கிற போது ஆண் ஏற்கனவே கொஞ்சம் வலிமை மிக்கவன், கரடுமுரடானவன். அவன் ராட்சச கணத்திலே பிறக்கிற போது அவன் கொஞ்சம் அதிகாரத்தை செலுத்துவான், அடுத்து அகங்காரத்தை செலுத்துவான், அடிதடியிலே ஓடுவான் என்பது பொதுவான கணக்கு. அந்த விதத்திலே பார்த்தால் மனித கணத்தை மனித கணத்தோடு சேர்க்கலாம், தேவகணத்தை தேவகணத்தோடு சேர்க்கலாம். அடுத்து ராட்சசகணமும் தேவகணமும் சேரலாமா என்று சொன்னால் தேவகணம் மனிதனாக ஆணாக இருந்து ராட்சசகணம் பெண்ணாக இருந்தால் சேர்க்கலாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே 12 பொருத்தங்களிலே கணப்பொருத்தம் என்று ஒன்று இருக்கிற கணத்தினால் அந்த கணப்பொருத்தத்தை எப்படி கையாள வேண்டும் என்கின்றதையும் புதிதாக ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஜோதிடர்களுக்கு ஒரு அறிவுரையாக இதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே இந்த கணம் சம்பந்தமான இந்த செய்தியை, இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இந்த RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் மற்ற யாருக்காவது நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம்.